அண்ணா, இது என்ன புதுசாக கோழி வாங்கிட்டு வந்திருக்க?
அத்தை, வாசனை வராமல் கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன்.
அது எப்படி வாசனை வராமல் குழம்பு வைக்க முடியும்? நீ தான் எல்லாத்தையும் கோகுல் கிட்ட கேட்டு பண்ணுவியே, அந்த மாதிரி பண்ணிடு.
அத்தை, அது கோகுல் இல்லை, கூகுள்.
சரி, ஏதோ ஒன்று அதில் போட்டு பார்த்துக்கோ.
எனக்கு அவ்வளோ நேரம்லாம் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்கனவே கோழி காணோன்னு எல்லா வீடு வீடாக தேடிட்டு வரானா. அவன் வரத்துக்குள்ளே கோழி குழம்பு வச்சே ஆகணும். ஓடாத ஓடாத, நில்லு.
அடிப்பாவி, பக்கத்து வீட்டு கோழியை திருடி வந்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு என்கிட்டயே கேட்குற பரிவு.
நமக்கு கண் கண்ட தெய்வன்றது நம்மளோட வீட்டுக்காரங்க தான். நம்ம கல்யாணம் ஆன நாள்லேருந்து கடைசி வரைக்கும் அவங்க தான் நம்மளோட எல்லா செலவையும் பார்த்துக்கிறாங்க, நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுத்து நல்லபடியாக வச்சுக்கணும். யோ, உன்னை காஃபி போட சொன்னேனே, எவ்வளோ நேரம்யா? நானும் அரை மணி நேரமாக இங்கே வெயிட் பண்ணின்னு இருக்கிறேன்.
மன்னிச்சுக்கோமா, இன்னைக்கு காஃபி பவுடர் தீர்ந்து போச்சுன்னு எதிர் வீட்டு சுந்தரம் கிட்ட போய் வாங்கின்னு வந்தேன். பாலை அடுப்புலயே வச்சுட்டு போனதுல பால் வர கீழெல்லாம் சிந்தி போயிடுச்சு. அதான் கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு உனக்கு காஃபி கொண்டு வரதுக்குள்ள இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுமா.
யோ, முப்பது வருஷமா நீயும் காஃபி போடுற, ஒரு தடவையாவது ஒழுங்காக காஃபி போடுறியாயா? பால் சிந்திடுச்சு, காஃபி பவுடர் இல்லை, சர்க்கரை இல்லைன்னு கதை விட்டுட்டு இருக்க. அதெல்லாம் முன்னாடி பார்த்து வைக்கணும்னு தெரியாத உனக்கு?
மா, நீ கோவத்துல கத்தாதம்மா, அதுக்குள்ள காஃபி ஆறிட்டு போகுது. உனக்கு ஸ்ட்ராங்கா காஃபி இருந்தா தானே பிடிக்கும். இந்தா வாங்கி முடுக்கு முடுக்குன்னு குடிச்சிடு.
சரி கொடு.
காஃபி எப்படிமா இருக்கு?
அப்படி ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. முன்னாடிலாம் போடுவியே, அதுக்கு இது எவ்வளோ சுமாராகவே இருக்குது.
அடேங்கப்பா, என்ன ஒரு மரியாதை. அண்ணா, நீ இங்கே தான் இருக்கியா? உனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்து வரட்டாமா? வேணாம் அங்கிள், எங்கள் வீட்டுக்காரு சூப்பராக ஸ்ட்ராங்காக காஃபி போடுவார், நான் வீட்டிலே போய் குடிச்சிக்கிறேன்.
அண்ணா, ரொம்ப சோகமாக இருந்தா என்ன பண்ணுவ?
தோ இந்த மாதிரி தான் தட்டு நிறைய சோறு போட்டுன்னு சாப்பிடுவேன். ச்சே, நம்ம வாழ்க்கை என்ன இவ்வளோ சிக்கலாக இருக்குது. நம்ம சும்மா இருந்தால் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம தலையில் விடியுது.
எவ்வளோ நேரமா இந்த சிப்ஸ் பேக்கெட் ஓபன் பண்ண ட்ரை பண்ணோம், ஓபனே பண்ண முடியல.
இவன் என்ன நம்மளை விட கோவக்காரனா இருக்கிறான். தம்பி, அந்த சிப்ஸ் பேக்கெட்டை கூட நான் ஓப்பன் பண்ணி தரேன். ஏன் அதை வச்சு ஜிம்மின்னு இருக்க?
இந்தாக்கா.
பத்தியா எப்படி ஓப்பன் பண்ணிட்டேன்னு? இந்த அப்படி.
அக்கா ஓபன் பண்ணிட்டீங்களா? பத்து ரூபாய் கொடுங்க.
எதுக்கு நான் உனக்கு பத்து ரூபா கொடுக்கணும்?
அக்கா, நான் சிப்ஸ் விற்கிற பையன், என்னை பார்த்தா தெரியலையா? இங்க பாருங்க.
அடப்பாவி, நண்டு சிண்டுங்கெல்லாம் நம்மளை ஏமாத்துதுடா. இந்தா பத்து ரூபா, உழைக்க தெரிஞ்ச பையன் தான் நீ.